வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்கிற த மாஸ்க் டாஸ்கோட ரெண்டாவது ரவுண்டு முடியுது. விஜய் பார்வதி வந்து Tushaar கிட்ட சண்டை போடுறாங்க. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். த மாஸ்க் டாஸ்க்கு ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமியை வந்து வெளியேற்றுறாங்க. தேர்ட் செகண்ட் ரவுண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் பார்வதி வந்து வெளியேற்றுறாங்க. ஸோ கேப்டன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த ஒவ்வொரு மாஸ்கையும் வந்து வைக்கணும். ஸோ விஜய் பார்வதிக்கு என்ன வந்து ஒரு சந்தேகம் அப்படின்னா, எதுக்கு ரெண்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸோட மாஸ்க்கை மேலே வைக்கிறீங்க, அதாவது ஃபஸ்ட் ரோலே வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி Tushaar கிட்ட வந்து கேட்குறாங்க. Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டென்ஷனலாக தான் வைக்கல, அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவேன், அந்த ஆர்டரில் அப்படியே வச்சு விட்ருவேன், அதுக்கப்புறம் ஷஃபிள் பண்ணி வச்சு விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இல்லை, நீ வந்து வேணும்ட்டே வைக்கிற, நீ வந்து பயாஸ்டாக விளாட்ற, நீ வந்து ஸோ பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு சாதகமாக தான் வைக்கிற, நீ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸோட ரெண்டு மாஸ்க்கை வந்து நீ மேலேயே வைக்கிற, நாங்கள்லாம் வந்து மோஸ்ட்லி குள்ளம் அப்படின்றனால நீங்கள்லாம் ஹைட்டாக இருக்கீங்க, ஓடி வந்து அது ஈஸியாக எடுத்துடலான்னு சொல்லிட்டு நீங்கள் மேலே வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து வைக்கிறாங்க. பட் இல்லை, நான் வந்து வேணும்ட்டே எல்லாம் வைக்கல, எடுத்துகிட்டு வந்து அங்கே ரெண்டு பாக்ஸ் இருக்கும், இந்த பக்கம் பத்து அந்த பக்கம் பத்து அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆர்டரில் அங்கே உள்ளே எப்படி எடுத்துகிட்டு போய் அந்த மாஸ்க்கு கேமோட ரெண்டாவது ரவுண்டில் எப்படி வச்சாங்களோ அந்த ஆர்டர்லேயே அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. நான் வந்து வேணும்னு எல்லாம் பண்ணலை அப்படின்ற மாதிரி. பட் விஜய் பார்வதிக்கு வந்து அவங்கள செகண்ட் ரவுண்ட்லேயே அவங்கள தூக்கிட்டாங்கன்ற ஒரு ஆதங்கம் தான். ஏன்னா இவங்க வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க ஹர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பலியாடு மாட்டினது வந்து தலைவன் Tushaar. நீ வந்து என்ன சொல்கிறது, உனக்கு எவ்வளோடா வயசு, பதினெட்டு வயசா உனக்கு அப்படின்ற மாதிரி, பதினெட்டு வயசில் நீ வந்து பண்ணுற வேலையா, பதினெட்டு வயசு தான், ஆனால் இங்கே இந்த அந்த வயசுல இங்கே வந்திருக்கேன், இங்கே வர்றதுக்கு நான் டிசர்வ்டாக வந்திருக்கேன் அப்படின்னா அப்படி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பையன் பதினெட்டு வயசுனா நைன்த் ஸ்டாண்டர்ட் பாயா நீ, நைன்த் ஸ்டாண்டர்ட் பாயின்னு வளர்றா போடா, வயசுதான் இருக்காதுடா, எல்லாருக்கும் காமனாக வந்து ஒரு சொல்யூஷன் வந்து நீ திங்க் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து Tushaarக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. Tushaar வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்கார். ஒரு இடத்துல பர்ஸ்ட் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நந்தினி எப்போ நந்தினி பிரச்சனை அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க உள்ளே வரவே அவங்க வேணுன்ட்டே வந்து அடிக்கடி உள்ளே வந்து அவங்கள இன்னும் சிமுலேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி Tushaar வந்து தடுத்துருந்துருப்பார். அப்போ இருந்து ஸ்டார்ட் ஆன கிளாஷ் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் விஜய் பார்வதிக்கும் த Tushaarக்கும். பட் Tushaar சிரிச்சுக்கிட்டே தான் ஹேண்டில் பண்ணுறாரு. மேபி எப்போ பர்ஸ்ட் அவுட் ஆக போகிறாருன்னு தெரியல. Let's wait and watch. So இந்த மாதிரியான பிக் பாஸ் நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.